சில ஊர்களில் உதவித்தொகைகள் கிடைக்கும். அதை என்ன செய்கிறாங்கன்னு சொன்னாக்கா குறிப்பிட்ட சில ஆட்களே எப்போவுமே அதில் பயனடைதாங்க. அப்போ இந்த சிஸ்டம் மாறணும். மாறுதையாக இருந்தால் நிர்வாகம் அதுக்கான அழகான செட்டப் ஒன்று செய்யணும். பள்ளி செட்டப் வந்து அழகான செட்டப் ஒன்று வரணும். அவங்க என்ன செய்யணும்னு சொன்னால் நிர்வாகத்தில் பிளானிங் இருக்கணும். எங்களோட ஊருக்கான நிர்வாகம் இப்படி அமையணும், இந்த நிர்வாகத்தில் இன்னென்ன ப்ராஜெக்ட் நாங்கள் செய்யணும், எங்களோட தேவை இந்த ஊருக்கு இன்னென்ன இருக்குது, இதை பள்ளி தான் மேனேஜ் பண்ணணும். அப்போ ஒரு ஒரு நிர்வாகத்துக்கு வாரவங்க என்ன செய்யணும்னு சொன்னால் அவங்களோட ஊரை பற்றி சரியாக தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் இந்த சில இடங்களில் உதவிகள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஆட்களுக்கே தான் போய் சேருது, தேவையான ஆட்களுக்கு போய் சேருது இல்லை. அப்போ அதை மேனேஜ் பண்ணதையாக இருந்தால் எங்கள்கிட்ட சரியான டேட்டாவும் சரியான பிளானிங்கும் இருக்கணும். எந்த நிர்வாகம் வந்தாலும் என்ன செய்யணும்னு சொன்னால் நம்மளோட ஊருக்கான தேவை என்னன்றதை எல்லாருமா சேர்ந்து ஒரு பிளானிங் வச்சுக்கணும். இதுதான் எங்களோட ஊருக்கான தேவை. அப்போ காலம் போகும்போது என்ன தேவை வருதோ அதை நாங்கள் எட் பண்ணிக்கணும், அதை எட் பண்ணிக்கணும். அதுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு 10 வருஷத்துக்கான பிளானிங் எல்லாருமா சேர்ந்து, ஊரில் உள்ளவங்க எல்லாருமா சேர்ந்து ஒரு 10 வருஷ பிளானிங்கை போட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு நிர்வாகமும் கட்டம் கட்டமாக செஞ்சுட்டு போகணும். ஒரு நிர்வாகம் வந்த பிறகு அடுத்த நிர்வாகம் அவங்களோட பீரியட் முடிஞ்சு அடுத்த நிர்வாகம் செலக்ட் ஆகும்போது என்ன செய்யக்கூடாது, முன்னவங்க செஞ்சவங்களை இடையில விட்டு போட்டு இவங்க விரும்பின ஒன்றை செய்யக்கூடாது. ஏன்னா எங்களோட ஊர் தேவை ஃபுல்லாகணும்னு சொன்னால் நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் எங்களோட தேவையை நாங்கள் எல்லாருமா சேர்ந்து பேசி முடிவெடுத்து ஒரு டிசைட் பண்ணி அதை கட்டம் கட்டமாக ஒவ்வொரு நிர்வாகமும் ஃபாலோ பண்ணி மேலே கொண்டு போகணும். அப்போ தான் அந்த ஊர் டெவலப் ஆகும். ஒரு